தமிழ் தேசியம் இப்போ எங்கே நிற்கிறது? தோற்றுவிட்டதா? தமிழ் தேசியத்துக்கு இப்பொழுது முதன்மையாக தேவைப்படுவது என்ன? அப்படி பலர் கேட்டிருப்பீங்கள். எனக்கும் அப்படியான நிறைய சிந்தனைகள் இருந்தது. அப்போ முதன்மையான விஷயம் வந்து இப்போ தமிழ் தேசியத்துக்கு உடனடியாக தேவைப்படுற விஷயம், அதாவது குளுக்கோஸ் கொடுத்து அதை எழுப்புற மாதிரி, சேலைன் கொடுத்து ஏற்றுற மாதிரி ஒரு விஷயம் வந்து அது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நானும் கன்னடத்தில் எல்லாம் ஆராய்ஞ்சு அவன் புத்தகம் படிக்கிற எல்லாம் படித்து இந்த கோட்பாட்டு ஆக்கள் சொல்கிற விஷயங்களெல்லாம் கேட்டு, வெளிநாட்டுக்காரங்கள் இதை பற்றி என்ன ஆராய் ஆய்வாளர்கள் என்னை பற்றி சொல்கிறாங்க, பேராசிரியர்கள் பார்த்தா தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசியம் குறித்தான தெளிவு ஏற்படுவது ஏற்படுத்துவதற்கு ஒரு ஊடகம் இல்லை. விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இருக்கும்போது நூற்றுக்கணக்கான ஊடகங்களை கண்ணுக்கு தெரியாத அது வலைப்பின்னல் அணுகக்கூடிய கூட ஒவ்வொரு நாடுகள்லையும் அஞ்சு ஆறு ஊடகங்கள், பத்து ஊடகங்கள் வந்து பல நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் தேசிய ஊடகங்களை வச்சு கொண்டுதான் தமிழ் தேசிய நகர்வுகளை வந்து மிகவும் திறம்பட நகர்த்தினார்கள். சும்மா உதாரணத்துக்கு நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால், கனடாவில் ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் யாருக்கு முதல் அறிவிக்கணும்? கனேடிய அதாவது காவல்துறைக்கு அறிவிக்கணும். என்ன, அதாவது காவல்துறை வந்து மாநகர அரசுக்குள்ள இயங்கினாலும் காவல்துறைக்கு அறிவிக்கணும். ஆனால் தமிழர்கள் வந்து எங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகளினுடைய பொறுப்பாளருக்கு தான் நாங்கள் முதல் முதல் போய் சொல்லுவோம். அப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் விடுதலை புலிகளுக்கு தெரியாமல் ஒரு அணுவும் நகராது தமிழ் மக்கள் குழுமத்தில், அதாவது தமிழ் தேசிய இனத்தில் அவ்வளோத்துக்கு மிகவும் கட்டிருக்கமாக தமிழ் தேசியத்தை கொண்டு போனவர். இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தமிழ் தேசியத்துக்குள்ள ஒரு பெரிய பின்னடைவு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு பின்னடைவு வந்துட்டுது. சரியோ, அதை நாங்கள் வடிவம் அப்படி பார்ப்போம்னு சொல்லி சொன்னால், தலைவர் பிரபாகரன்கிட்ட ரெண்டு பீரங்கி இருந்தது. நான் நினைக்கிறேன் முல்லைத்தீவு சமரில் எடுத்த ரெண்டு பீரங்கி. அந்த பீரங்கியும் வந்து விடுதலை புலிகளுக்கு அப்போது இயக்க தெரியாமல் இருந்து பிறகு ராஜு ஒன்று, கேர்னல் ராஜு ஒன்று வந்து அவர் ஒரு ஆயுதங்களின் ஒரு மண்டக்காய் என்று சொல்லப்படுகிற ஒரு, அதாவது மண்டையில் அவருக்கு அணுவெல்லாம் அறிவென்று சொல்லப்படுகிற குயிலன் என்று சொல்லப்படுகிற விடுதலை புலிகளினுடைய மூத்த தளபதி ஒருவர், அவர் அதை பாவிச்சார். அப்போ தலைவர் பிரபாகரனுக்கு அந்த ரெண்டு பீரங்கியும் வந்து எங்கே வச்சிருக்கணுமென்று சொல்லி வடிவாக தெரிஞ்சுது. அதனால தான் பிறகு பரந்தன் அடித்தார், கிளிநொச்சி அடித்தார், ஆனையிறவு அடித்தார். கிட்டத்தட்ட ஆம், தமிழீழத்தின் ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் எழுபது வீதமான நிலப்பரப்பை வந்து விடுதலை புலிகளினுடைய பாதுகாப்புக்குள்ள, அதாவது ஆளுகைக்குள்ளே வச்சிருந்தார். ஆனால் இப்போ நாங்கள் வந்து ஆயிரக்கணக்கான பீரங்கிகளை வச்சிருந்தும் அந்த பீரங்கிகளை எங்கே வச்சு எப்படி அடிக்கிறேன்னு தெரியாமல் எங்களோட தலையிலேயே அடிக்கிறோம். எங்களோட தலையிலே விழுந்து விழுகிற மாதிரி அடிக்கிறோம், அல்லது எங்களோட மக்களுக்கே அடிக்கிறோம், எங்களுக்குள்ளே அடிக்கிறோம். அப்போ தலைவர் வச்சிருந்த அந்த ரெண்டு பீரங்கியும் வந்து எதிரிகளுக்கு எங்கே வச்சா கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்து எங்கே வச்சா எதிரின்ற குலை நெஞ்சுக்குலையில் விழுகிற மாதிரியான அடிகளை கொடுத்தவர். இப்போ எங்களுக்கு அது தெரியல, ஆ எங்களுக்குள்ளேயே இது நடக்குது. அப்போ இன்னொரு வெளிநாட்டு நண்பர் ஃப்ளமோர் சல்மானி எனப்படும் ஒரு நண்பர் என்னோட அடிக்கடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு அஞ்சு மொழி பேசக்கூடிய ஐரோப்பிய சேர்ந்த நண்பர். அவர் மார்க்சியம், இது லெனினிசம் அதெல்லாம் படிச்சிருந்தவர். அப்போ அவர் எனக்கு ஒரு நாள் சொன்னார், தமிழீழ தேசிய தலைவரில் அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஈடுபாடும் மதிப்பும் இருக்கும். அவர் சொன்னார், உலகத்திலேயே எந்த ஆயுதத்தையும் விட மிகப்பெரிய ஒரு ஆயுதம் ஒன்றை தலைவர் பிரபாகரன் உங்களோட கையில் தந்துட்டு போயிருக்கிறார். அதுதான் அந்த இனப்படுகொலை என்ற ஆயுதம். எந்த ஏவுகணைக்கும் இல்லாத பலம், எந்த நெஞ்சையும் துளைச்சி கொண்டு போகிற பலம், எந்த கல் மனத்தையும் இறங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் வந்து இந்த இனப்படுகொலை. அதை வச்சு நீங்கள் ஒன்றும் செய்ய தெரியாமல் ஒரு பெப்பேக்கள் மாதிரி இருக்கிறீங்கள். தமிழர்கள் எவ்வளவு தலைவர் பிரபாகரன் அறிவின் உச்சத்தில் எவ்வளவோ எல்லாம் இருந்தாரோ, நீங்கள் அறிவில் ஒரு கீழ்நிலையில் இருக்கிறீங்கள், கேவலமாக இல்லை என்று சொல்லி என்ன பேசுவார். அப்போ மக்களே, இப்போ தமிழ் மக்கள் வந்து நாங்கள் ஒரு புள்ளியில் கூடினோம், தமிழ் தேசியம் என்ற ஒரு புள்ளியில் நாங்கள் கூடினோம். அதை வந்து தலைவர் பிரபாகரன் வந்து வடிவாக கட்டமைச்சு வச்சிருந்தவர். என்னென்ன நமக்குள்ளே இருக்கிற அழுக்குகள் அது இதுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து சாதி மதம் எல்லாத்தையும் வந்து தமிழ் தேசியம் என்ற ஒரு புள்ளியில் இணைச்சி எல்லாரையும் வந்து ஒன்றுபடுத்தி எதிரிக்கு எதிராக போராட பண்ணின. ஆனால் இப்போ வந்து அதெல்லாம் வந்து அந்த அத்திவாரம் ஆட்டங்கான்ற நிலைக்கு பார்க்குறோம் நாங்கள். ஒருவன் வந்து அங்கே துணுக்காயில் புதவுளி இருக்கின்றான், ஒருவன் வந்து தமிழ் தேசியம் சரி இல்லைன்னு சொல்லி இன்னொருவனை கூட்டின்னு வாரான். அப்படி இப்படி நாங்கள் நம்ம நமக்கு புத்த கோயில்கள் முளைக்குது. இப்படி நிறைய பிரச்சனைகள் வருது. நமக்குள்ளேயே நாங்கள் ஒற்றுமை இல்லை. அப்போ இந்த விஷயமெல்லாம் நாம் சுழியோடி பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதே மாதிரி அல்லது இதை விட கேவலமான நிலையில தான் முஸ்லீம் சமூகம், அதாவது அராபு சமூகம் வந்து இருந்தது. நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எவ்வளவுக்கு முதல் எவ்வளோ பெரிய உச்சத்தில் இருந்தோமோ, அப்போ எங்களை எங்களை காட்டி இப்போ பாருங்கள், உலகம் முழுக்க சேர்ந்து தமிழர்களுக்கு அடிக்குது, தமிழர்கள் ஒற்றுமையாக எப்படி உயர்வாக தங்களோட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த முஸ்லீம் நாடுகள், நாங்கள் இருபத்தி ரெண்டு நாடுகள் இஸ்ரேலை சுற்றி இருக்கிறோம். ஆனால் ஒரு ஒரு நாடு கூடி தமிழர்களுக்கு இல்லை. உலகம் முழுக்க தமிழருக்கு அடித்தாலும் தமிழன் பிச்சை எடுத்து கூடி அடிக்கிறான் பாருங்கள் தமிழரை பார்த்துன்னு சொல்லி அரபு மாநாடுலேயே பேசியிருக்கிறான். நான் போயிருக்கிறேன் அந்த அரபு மாநாட்டில், பார்த்துருக்கிறேன். அது அப்போவே வந்து நாங்கள் செய்தியாக்கி இருக்கிறோம், டாக்குமெண்ட் ஆக்கி இருக்கிறோம். அப்போ இப்போ வந்து நமக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னா, விடுதலை புலிகளினுடைய பின்னடைவுக்கு பிறகு நமக்கு ஒரு ஊடகம் இல்லை. அந்த நான் சொன்னேன் முதல், அந்த முஸ்லீமாக்கள் படுற பாட்டை வந்து சொல்கிறதுக்கு அவைகள்ட்டையும் ஊடகம் இருக்கையில். ஆனால் இப்போ அவைகள்ட்ட அல்ஜசீரான்ற ஒரு தொலைக்காட்சி வந்துட்டுது. அப்போ இன்றைக்கு காசாவில் என்ன நடக்குதுன்றதை பார்த்து நாங்கள் கொந்தளிக்கிறோமோ, உலகம் கொந்தளிக்குதோ, அந்த நிலைமைக்கு காரணமானது வந்து உங்களுக்கு வெளியில் பார்க்க முடியாது, வெளியில் சொல்ல முடியாது. அல்ஜசீரான்ற தொலைக்காட்சிக்கு பெரும் பங்கு இருக்குது. அப்போ நமக்கு அதுக்கு பிறகு விடுதலை புலிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மௌனத்துக்கு பிறகு, அமைதியான பிறகு வந்து எங்களுக்கு ஊடகங்கள் இல்லை. தமிழ் தேசியத்தின் உண்மையான விஷயங்களை சொல்கிறதுக்கு ஊடகம் இல்லை. அப்போ அல்ஜசீரா போன்ற ஒரு ஊடகம் வந்து தமிழர்களுக்கு தேவை. அதாவது அச்சு ஊடகமாகவும் இருக்கணும், கேட்போர் ஊடகமாக, காண்போர் ஊடகமாகவும் எல்லா வகையான ஒரு ஊடகமாக இருக்கலாம். அதை எப்படி செய்கிறது, யார் செய்கிறான்றது பிரச்சனை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த பிரச்சனைக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் வந்து என்னட்டு ஒரு நாள் கேட்டுச்சுனோம், நீ உங்களை ஆசிரியராக கொண்டு நாங்கள் ஒரு ஒரு ஊடகத்தை சொல்லி அந்த ஊடகத்துக்கு நீங்கள் ஆசிரியராக இருக்கிறீங்களா. அப்போ நான் அவைகளுக்கு சொன்ன பதில் வந்து, நீங்கள் வந்து உங்களுடைய அமைப்பு சார்ந்த அரசியல்களை, குழுவாத அரசியலை வந்து இதுக்குள்ளே பூத்த மாட்டோம், நான் தான் ஆசிரியர், என்ன மீறி ஒன்றும் போகாதுன்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டு தாங்கன்னு சொல்லி சொன்னேன். அவையில் அதுக்கு மறந்துட்டேன். அப்போ அதுக்கு பிறகு நான் அங்கால போகல. அப்போ நான் இதை என்னத்துக்கு உங்களுக்கு சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஒரு குழுவாதமற்ற தமிழ் தேசியமே இலக்கு, மாவீரர்களின் கனவையே நனவாக்குறது நம்மளுடைய இலக்கு. தமிழ் தே தமிழீழ தேசிய தலைவரினுடைய அந்த மனக்குகையே ஏ அதை அடைய பண்ணுறதான் இலக்குன்று சொல்லி அது ஊடகத்துக்கு வந்து நாம் இப்போ தமிழீழ விடுதலை புலிகள் வந்து தங்களுடைய ஆயுத போராட்டத்தை வந்து கைவிட்டுட்டினோம். ஆனால் இதை அரசியல் ரீதியான ஒரு முனைப்போடு தான் போகிறேன்னு சொல்லிட்டேன். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அதாவது அறம் நம்மகிட்ட இருக்குது. மாவீரர்கள் அறத்துக்காகத்தான் போராடினவர், தமிழீழ தேசிய தலைவர் அறத்துக்காகத்தான் போராடினவர். அப்போ அறம் எங்கட பக்கம் இருக்குது. அதனால் நம்முடைய இலக்கு வந்து அறம் நம்முடைய இரு இருக்கும் பக்க பட்சத்தில் வந்து எட்டப்படும். இப்போ பார்த்துருக்கோம், நாங்கள் வரலாற்றில் பார்த்துருக்குறோம், செத்து போனா பிறகு பிரித்தானியா பிரதமர் பவுஸ்வெல் என்றவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஆ அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அப்போ காலம் கடந்தும் வந்து நீதி கிடைக்கும். ஆனால் நாம் சரியாக இருக்கணும். அப்போ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசியத்தை வந்து முன்னகர்த்துறதுக்கு ஒரு ஊடகம் தேவை. இப்போ தமிழ் தேசியத்துக்கு இப்போ ஊடகம் இல்லையென்று சொல்லி நீங்கள் கேட்கலாம், ஊடகம் இல்லையாண்டு. தமிழ்நாட்டில் எல்லாம் வந்து நல்ல ஊடகம் இருக்குது. ஆறு ஐயா பி மணியரசன் வந்து தமிழர் கண்ணோட்டம் என்று சொல்லி ஒரு ஊடகம் ஒன்று, காட்சி ஊடகம் வச்சிருக்கிறார். அதுக்கு நாங்கள் புலம்பெயர்ந்த மக்கள் எல்லாம் வந்து நாங்கள் உதவி செய்து அதை ஆரம்பிக்க பண்ணினாங்க. ஆனால் அதோட வீச்சு காணாது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அது தமிழ்நாட்டுக்குரியது. அப்போ தமிழ் ஈழ விடுதலை சம்பந்தமான முழு விஷயங்களையும் பேசுகிறதுக்கு வந்து தமிழ் தேசியத்தை வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து அறிவு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் நடுநிலை மக்களுக்கும் கேள்விகள் தெளிவுகள் ஏற்படுத்தக்கூடியதுக்கு ஒரு குழுவாத அரசியல் கலப்பில்லாத ஒரு தமிழ் தேசிய ஊடகம் வந்து மக்களை அதுதான் இப்போ தேவை. அது சம்பந்தமாக விரிவாக இன்னும் பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது. நாமார்க்கும் குடியெல்லாம் நமனே அஞ்சோம்.